வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் இருபத்தி ஒன்று. ஆர்யன் பாவம் மகதி, உன்மேல இருக்கிற காதலை உணர்ந்துட்டான். இந்த கண்ணாம்பூச்சி ஆட்டம் போதுமே. உன்னை பார்க்காம பித்து பிடிச்சவன் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கிறான். எங்கே போனாலும் அவனுடைய கண்கள் நீ எங்கேயாவது இருக்கிறியான்னு தான் தேடுது. இனியும் நீங்க பிரிஞ்சிருக்கணுமா என்ன? நெளிந்தோடி கொண்டிருந்த ஆற்று நீரில் கல்லை எறிந்தபடி மகதியுடன் பேசிக் கொண்டிருந்தான் ஜீவன். ஆற்றை ஒட்டியிருந்த அந்த மாந்தோப்பில் இருந்த கருங்குயில்களும் பச்சை கிளிகளும் ஆரவாரத்துடன் படபடத்துக் கொண்டிருந்த மாலை பொழுது அது. எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் சலசலவென்று ஓடிக்கொண்டிருந்த நதிநீரையே பார்த்தபடி முழங்காலிட்டு அமர்ந்திருந்தாள் மகதி. இந்த கண்ணாம்பூச்சி ஆட்டத்தை நான் ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனால் அவருதான் இதை முடிச்சு வைக்கணும். தேடி வரட்டும். அவர் மனசுல இருக்கிற காதல் அவரை நொடி நேரம் கூட தூங்க விடாம என்னை தேடி வர வைக்கட்டும். அதுக்கு பிறகுதான் நான் அவருடைய காதலை ஏத்துக்குவேன். அவளது குரல் உறுதியுடன் ஒலித்தது. தேவையில்லாம ரெண்டு பேரும் வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க மகதி. அவனும் முழு முயற்சியோட உன்னை தேடிட்டு தான் இருக்கிறான். ஆனால் இந்த கிராமத்தை அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. அதிலேயும் நீ இங்கே இருப்பேன்னு அவன் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டான். உன்னை பிரிஞ்ச இந்த மூணு மாசத்திலேயே அவனுடைய உயிர் பாதியா இழைச்சு போயிடுச்சு. பாவம்மா. நண்பனின் நிலையை உடனிருந்து பார்த்து கொண்டிருக்கிறான் அல்லவா? அந்த வேதனை அவன் குரலில் பிரதிபலித்தது. சரியான உறக்கம், உணவு என எதுவும் இல்லாமல் நொடிப்பொழுது கூட வீணாக்காமல் அவளை பற்றிய தகவல்களை எதிர்பார்த்துதான் காத்திருக்கிறான். சரியான உறக்கம், உணவு என எதுவும் இல்லாமல் நொடிப்பொழுது கூட வீணாக்காமல் அவளை பற்றிய தகவல்களை எதிர்பார்த்துதான் காத்திருக்கிறான். ஒரு தனியார் டிடெக்டிவ் ஏஜென்சி மூலம் அவளை தேடிக்கொண்டிருப்பவனுக்கு செல்லும் இடங்களிலெல்லாம் அவள் இருக்கிறாளா என்று தேடுவதுதான் முதல் வேலையாக போய்விட்டது. ஏதோ ஜீவன் அருகில் இருப்பதால் மிரட்டி உருட்டி அரை வயிறாவது சாப்பிட வைத்து விடுகிறான். கண்கள் சிவந்து தாடி வளர்ந்து எதிலும் பிடிப்பில்லாமல் சதா சர்வகாலமும் அவளது நினைப்பிலேயே உழலும் நண்பனை காணும்போது இதயம் பிசைந்தது. தன்னுடைய காதலியை நிச்சயம் நன்றாக பார்த்து கொள்வான் என்ற எண்ணம் தோன்றுவதை அவனால் தடுக்க முடியவில்லை. அவ்வளவு காலம் அழுத்தி கொண்டிருந்த எதுவோ ஒன்று விடைபெற்று பறந்துவிட ஜீவனின் மனதும் லேசாகியிருந்தது. இந்த காலகட்டத்தில் தான் நண்பனின் வேதனையை பொறுக்க முடியாமல் மகதியிடம் பேச வந்திருந்தான் ஜீவன். அவளோ அவனாகத்தான் வரவேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தாள். தன்னை பிரிந்து தன்னவன் வாடுவான் என்பது தெரிந்துதானே அவனை பிரிந்து வந்தாள். அப்பொழுது கூட அவன் காதலை உணரவில்லை. இப்பொழுது காதலை உணர்ந்திருக்கிறான். நிச்சயம் தன் பிரிவு மரண வேதனையை கொடுக்கும் என்பதில் எள்ளளவு கூட அவளுக்கு சந்தேகமில்லை. ஒரு பெருமூச்சுடன் அவனை நோக்கியவள், மூணு மாத பிரிவு அவருக்கு மட்டும்தான் வேதனையை தருமா ஜீவன்? எனக்கும் தான் நரக வேதனையை கொடுத்துட்டு இருக்குது. அதையும் மீறி நான் உயிர் வாழறேன்னா அது இந்த குழந்தைக்காக மட்டும்தான். நானா அவர் முன்னாடி போய் நிற்க மாட்டேன். நீங்களும் நான் இருக்கிற இடத்தை சொல்லக்கூடாது. காதல் எவ்வளவு சுகத்தை கொடுக்குமோ அதைவிட பல மடங்கு வலியையும் கொடுக்கும். அந்த வலியை அனுபவிக்கட்டும். அப்பத்தான் எங்க காதல் உறுதியாகும் என்றவள் தரையில் கையூன்றி எழ முயல ஓடி வந்து அவளை எழுப்பிவிட்டான் ஜீவன். ஆறு மாதம் மேடிட்டிருந்த வயிற்றுடன் தார்மையின் பூரிப்புடன் அழகாயிருந்தாள் மகதி.
பார்த்து எழுந்திருமா, இங்கே வரவேண்டாம்னு சொன்னேன். நீதான் ஆத்தங்கரைக்கு போகணும்னு பிடிவாதம் பிடிச்சு வந்திருக்கிற. கல்லு ஏதாவது தட்டிவிட்டா என்ன பண்றது? அக்கறையாய் கடிந்து கொண்டபடி அவள் கரம் பற்றி கொள்ள, ஒன்னும் ஆகாது ஜீவன், அதுதான் நீங்க இருக்கீங்களே. எந்தவித கல்மிஷமும் இல்லாமல் தன்முகம் பார்த்து பளிச்சென்று புன்னகைத்தவளை கண்டு இதயத்தில் எதுவோ தடம் புரள பார்க்க சுதாரித்து நிமிர்ந்தவன், அது சரி, உன் ஆள் என்னடானா என் கழுத்தை பிடிச்சு கொல்ல பார்க்கிறான். நீ என்னடானா கீழே விழுந்து வாரி நீங்க இருக்கீங்கல்லன்னு என்னை மாட்டிவிட பார்க்கிற. ரெண்டு பேரும் ஒரு நினைப்போடு தான் சுத்திட்டு இருக்கீங்க. சிரித்தபடியே கூறியவன் அவளை ஜாக்கிரதையாய் அழைத்துச் செல்லவும் தவறவில்லை. ஜீவன் தம்பி, நீ எப்போ வந்த? ஒரு பாட்டியின் குரலில் இருவரும் திரும்பி பார்த்தனர். இன்னைக்கு காலையில தான் வந்தேன் பாட்டி. நீங்க எப்படி இருக்கீங்க? எனக்கு என்னப்பா, நல்லா இருக்கேன். உங்க அம்மா எப்படி இருக்கிறா? கூட்டிட்டு வரலாம்ல? திருவிழாவுக்கு கூட்டிட்டு வர்றேன் பாட்டி. ஏமா புள்ளத்தாச்சி பொண்ணு இப்படி சாயங்கால நேரத்துல ஆத்தங்கரைக்கு வந்திருக்க, ஏதாவது காத்து கருப்பு பட்டுச்சுன்னா அப்புறம் சிரமமா போயிடும். அக்கறையாய் கூறினாலும் அந்த பாட்டியின் கண்கள் கோத்திருந்த இருவரின் கைகளின் மேல்தான் இருந்தது. அது கிராமம். ஒரு பெண் கழுத்தில் தாலி இல்லாமல் குழந்தையை சுமைப்பது என்பதே அவர்களுக்கு மிகப்பெரிய குற்றம்தான். இதில் அவர்களுக்கு மிகவும் பழக்கமான குடும்பத்து பையன் அந்த பெண்ணை தன் வீட்டில் குடிவைத்து பராமரித்துக் கொள்கிறான் என்றால் சொல்லவா வேண்டும். கண் காது மூக்கு வைத்து எப்பொழுதோ பேச ஆரம்பித்து விட்டார்கள். என்ன, யாரும் முகத்திற்கு நேராக ஜீவனிடமோ இல்லை மகதியிடமோ எதுவும் கேட்டதில்லை. அவர்களது உறவை பற்றி கிசுகிசுப்பாக பேசிக்கொண்டாலும் புள்ளத்தாய்ச்சி பெண் என்று அவளிடம் கள்ளமில்லா அக்கறையுடன் தான் இருந்தனர். எண்ணி அந்த கிராமத்தில் இருபது குடும்பங்கள் தான் இருக்கும். ஒருவருக்கொருவர் உறவு முறை என்பதால் அனைவருமே தாயாய் பிள்ளையாய்த்தான் பழகிக் கொள்வார்கள். வயிற்றில் பிள்ளையை சுமக்கிறாள் என்பதால் தங்களது வீட்டில் ஏதாவது சமைத்தால் கூட அவளுக்கென்று கொண்டு வந்து கொடுத்து விட்டுத்தான் போவார்கள். அந்த அன்பிலெல்லாம் அவர்களை அடித்துக்கொள்ள ஆளில்லை. சொன்னா எங்க பாட்டி கேட்கிறா, இங்கேதான் வரணும்னு ஒரே அடம். சரி பாட்டி, நாங்க வர்றோம். ஜீவன் அவளை அழைத்து கொண்டு சென்றுவிட, ஹம், இந்த காலத்து பசங்களை என்னன்னு சொல்றது, கழுத்துல தாலி இல்ல, இவன் என்னடானா வீட்டுல கொண்டு வந்து வச்சிருக்கிறான். இது யாரோட குழந்தைன்னு தெரியல. இந்த விஷயம் எல்லாம் இவனோட அம்மாவுக்கு தெரியுமான்னும் தெரியல. அங்கலாய்த்தபடியே நடையை கட்டினார் அந்த பாட்டி. இந்த சிறு விஷயம்தான் பின்னாளில் ஒரு பெரும் பூதமாக மாறி இருவரையும் இக்கட்டில் நிறுத்தப் போகிறது என்பதை இருவருமே அப்பொழுது அறிந்திருக்கவில்லை. ஹாய் அங்கிள், நானும் ஆத்தங்கரைக்கு வந்திருப்பேனே, என்னை எதுக்கு விட்டுட்டு போனீங்க? உரிமையுடன் கோபித்து கொண்ட சுகன்யாவிற்கு ஒரு சிரிப்பை உதிர்த்தவன், ஆத்தங்கரைக்கு தானே, இன்னொரு நாளைக்கு போய்க்கலாம். புது ஸ்கூல் எப்படி இருக்குது, உனக்கு பிடிச்சிருக்கா? பழைய பள்ளியில் இருந்து டிசி வாங்கி பக்கத்தில் இருக்கும் டவுனில் ஒரு பள்ளியில் சேர்த்து விட்டிருந்தான் ஜீவன். பள்ளி பேருந்து இந்த கிராமம் வரைக்கும் வரும் என்பதால் போக்குவரத்திற்கு பிரச்சனை இல்லை. அந்த டவுனிலேயே ஒரு மருத்துவமனையில்தான் மகதிக்கும் பரிசோதனை நடந்து வருகிறது. மாதா மாதம் ஜீவனே வந்து அவளை அழைத்து சென்று விடுவான். புது ஸ்கூல், புது ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் நல்லாத்தான் இருக்குது அங்கிள். அதைவிட இந்த கிராமம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சுகன்யா விவரித்து கொண்டிருக்க நடந்து வந்த அசதியில் கீழே கால்களை நீட்டி தூணில் சாய்ந்து அமர்ந்தாள் மகதி.
இந்தாங்க தம்பி, காஃபி எடுத்துக்கோங்க. காஃபி கோப்பையுடன் வந்த பத்மாவதி இளைய மகளிடம் திரும்பி, முதல்ல போய் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாத்து, ஸ்கூல் விட்டு வந்த உடனே பேச்சுதான் உனக்கு என்றபடி அவளை குளிக்க அனுப்பினார். திருவிழாக்கு அம்மாவை அழைச்சிட்டு வரதா சொன்னீங்க, எப்ப வருவீங்க தம்பி? அடுத்த வாரம் வரும்போது கூட்டிட்டு வந்துடுறேன்மா. அப்புறம் நான் அவங்க கிட்ட தெளிவா சொல்லிட்டேன், நீங்க இங்க இருக்கிறதுல அவங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. சோ எந்த சங்கடமும் இல்லாம இருங்க. ஆரியன் அவங்களுக்கும் மகன் மாதிரிதான். அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுதுன்னா அது அவங்களுக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்கும். அப்புறம் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் இருக்குதா? ஏதாவது தேவைப்பட்டா சொல்லுங்க, நான் வாங்கி வந்து கொடுத்துட்டு போறேன். மகதி குடும்பத்தை கிராமத்தில் தங்க வைத்திருக்கும் விஷயம் அவனது அன்னை ராதாவுக்கும் தெரியும். சிறியவர்கள் மனதை புரிந்து கொண்டவராய் அவரும் ஒன்றும் சொல்லவில்லை. ஜீவனைப் போலவே ஆரியனும் அவருக்கு ஒரு மகன்தான். அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என மனதார ஆசைப்பட்டவர் அவர். எனவே மகதியின் குடும்பம் தங்களது கிராமத்து வீட்டில் தங்க மகிழ்ச்சியுடனேயே சம்மதம் சொல்லியிருந்தார். கிராமத்திற்குள் அப்படி இப்படி என பேச்சு வரும் என அவருக்கு தெரிந்திருந்தாலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற தைரியத்தில் தான் அமைதியாக இருந்தார். அதற்கேற்றாற் போல ஜீவனும் அங்கு வந்து தங்க மாட்டான். மகதியை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் நாட்களில் மட்டும்தான் அங்கு வருவான். பரிசோதனைக்கு கூட்டி போய்விட்டு வந்த கையோடு கிளம்பி விடுவான். அன்றும் அப்படி கிளம்புவதாகத்தான் இருந்தது. ஆனால் சரியாக கிளம்பும் நேரத்தில் மழை பிடித்து கொள்ள இந்த மழையில் செல்ல வேண்டாம் என பத்மாவதி கண்டிப்பாக மறுத்துவிட்டார். வேறு வழியில்லாமல் அன்றிரவு அங்கு தங்கியிருந்து விட்டு காலையில்தான் கிளம்பினான் ஜீவன். ரொம்ப thanks ஜீவன். கிளம்பும்போது ஆரம்பித்தவளை முறைத்தவன், அம்மா தாயி, இத்தோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாவது முறையா thanks சொல்லிட்ட, போதும், இத்தோட விடு. இன்னும் கோடி முறை thanks சொன்னால் கூட நீங்க செய்துகிட்டு இருக்கிற உதவிக்கு ஈடாகாது. கூட பிறந்த அண்ணன் கூட தங்கச்சிக்காக இப்படியெல்லாம் செய்வானான்னு தெரியாது. ஆனால் மேலும் பேச வந்தவள் அவனது அதிர்ச்சி கலந்த பார்வையில் என்ன என்று வினவினாள். நீ இன்னும் லட்சம் முறை கூட thanks சொல்லு, நான் கேட்டுக்கிறேன். ஆனால் என்னை உன்னோட அண்ணனா மட்டும் நினைச்சிடாதே, சற்று கேலியாகத்தான் கூறினான். இந்த சினிமாவில் வருவதைப் போல காதலித்து விட்டு அண்ணா என்று அழைக்கும் சம்பவங்கள் நினைவில் எழ ஏனோ அவனுக்கு சிரிப்புதான் வந்தது. ஏன்? எனக்கு அண்ணாவா இருக்க பிடிக்காது. ஏன்? அண்ணாவா இருக்க பிடிக்காதுன்னா விடேன். நான் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட். ஏன் ஒரு ஆணும் பெண்ணும் ஃப்ரெண்டா இருக்க கூடாதா? நம்ம விஷயத்துல அது மாறட்டுமே. உனக்கு ஒண்ணுனா நான் வந்து நிற்பேன். அதே மாதிரி எனக்காக நீ வந்து நில்லு. நமக்குள்ள அந்த பியூர் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கட்டும். ஓகே தானே? அவளை நோக்கி தனது வலது கையை நீட்டியவன் இந்த வார்த்தைகளை மனதாரத்தான் கூறினான். ஓகே. நெகிழ்வுடன் அவன் கரத்துடன் கரம் கோர்த்தவளை தெருவில் நடந்து சென்ற ஓரிரண்டு பேர் ஜாடை மாடையாக பார்த்துவிட்டு அகன்றனர். எங்க தாண்டா போவ, அப்பப்ப காணாம போயிடுற, வல்லென்று ஜீவனிடம் எரிந்து விழுந்தான் ஆரியன். அதுதான் வந்துட்டேனே, இப்ப எதுக்கு டென்ஷன் ஆகிற, கூல் மச்சி. முறைத்து கொண்டிருந்த நண்பனின் தோள் தட்டி சமாதானப்படுத்தினான் ஜீவன். இன்னைக்கு மீட்டிங் இருக்குது, நான் அட்டன் பண்ண முடியாது, நீயே பார்த்துக்கோ. கார் சாவியை எடுத்துக்கொண்டு நகர்ந்தவனை எங்கே போற என்று ஜீவனின் குரல் தடுத்தது. மகதி ஆந்திரா பக்கம் இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்குது, நான் நேர்ல போய் பார்த்துட்டு வந்துடுறேன். வாட், ஆந்திரா பக்கமா? அவ அங்கேயெல்லாம் இல்ல. அவசரமாக மறுத்த நண்பனை கூர்மையாக அளவிட்டது ஆரியனின் கண்கள்.
அவ அங்கே இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்? ஐயையோ, உளறிட்டேன் போலவே. திருட்டு விழி விழித்தவன், ஒரு கெஸ்ஸிங் தான் மச்சி. அவ இன்னும் படிப்பையும் முடிக்கல. கையில வேலை இல்லாம படிப்பையும் முடிக்காம மொழி தெரியாத ஊருக்கு போய் என்ன பண்ண முடியும்? அந்த கெஸ்ஸிங் தான். எப்படியோ சிறிது மழுப்பி விட்டான். இருந்தாலும் தாடையை தடவியபடி ஆரியனின் பார்வை சந்தேகத்துடன் நண்பனைத்தான் பார்த்து கொண்டிருந்தது. இன்னும் என்னடா? அடிக்கடி காணாம போயிடுறியே, எங்க போற? யூஸ்வலா என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டியே. எங்க சொந்த ஊர் மார்த்தாண்டம் பக்கம் ஒரு கிராமம்னு சொல்லியிருக்கேனல்ல, அங்கதான் போயிட்டு வரேன். உண்மையை மறைக்க தெரியாமல் கூறிவிட்டு மீண்டும் முழித்தான் ஜீவன். நீங்க கிராமத்தை விட்டு வந்து அஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்குமே, இப்ப எதுக்கு அடிக்கடி போற? அவன் விடுவதாக இல்லை, கேள்விகளால் துளைத்து கொண்டிருந்தான். ஐயோ, இவனொருத்தன் கேள்வி கேட்டே கொல்றான். அதிலேயும் இந்த பார்வை, மனசுல இருக்கிறத இந்தா வச்சுக்கோன்னு நானே கக்கிடுவேன் போல. மனதிற்குள் புலம்பிக் கொண்டவன், ஆ எல்லாத்தையும் விட்டுட்டு விவசாயம் பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருக்குது. அதுக்குத்தான் அடிக்கடி கிராமத்து பக்கம் போறேன். ஓ, அப்ப சரி, அடுத்த முறை போகும்போது என்னையும் கூட்டிட்டு போ. நீ எல்லாம் எதுக்கு மச்சி அங்க வந்துட்டு? ஏன், விவசாயம் உனக்கு மட்டும்தான் சொந்தமா என்ன? ஒரு மார்க்கமான பார்வையை நண்பனின் மேல் செலுத்தியவன் கார் சாவியை எடுத்துக்கொண்டு வெளியேறிவிட்டான். அப்பா என்று பெருமூச்சு விட்டு கொண்டாலும் மகதிக்காக அவன் அலையும் அலைச்சலை கண்டு ஒரு புறம் கவலையாக இருந்தது. இனி ஆந்திரா வரை சென்று அலசி பார்க்காமல் நண்பன் வரமாட்டான் என்பது புரிபட பெருமூச்சு விட்டு கொண்டான். தொடரும்.